தமிழ்நாட்டில் கடினமாக உழைக்கும் பிகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பரப்புரை களம் பரபரப்பாகி உள்ளது. இந்த நிலையில் நேற்று பீகாரில் சாப்ராவில் நடைபெற்ற கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பீகாரில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி தோல்வியை சந்திக்க உள்ளது எனவும், பஞ்சாபில் இருந்த காங்கிரஸ் முதலமைச்சர் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரை சேர்ந்தவர்களை மாநிலத்துக்குள் அனுமதிக்காதீர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் கர்நாடக மற்றும் தெலுங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவதூறு செய்கின்றனர் எனவும், தமிழ்நாட்டில் கடினமாக உழைக்கும் பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது எனவும் கூறியுள்ளார். மேலும் இவ்வளவு நடந்தும் பீகாரில் ஆர்ஜேடி அமைதியாக வாயடைத்து போனது போல் இருக்கிறது எனவும், பீகாரை அவமதித்த அதே காங்கிரஸ் தலைவர்களை இப்போது ஆர்ஜேடி இங்கே பரப்புரை செய்ய அழைத்துள்ளது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.